12000 பேரை பணி நீக்குவதாக டிசிஎஸ் அறிவிப்பு. நிலைமையை கவனித்து வருவதாக மத்திய அரசு தகவல். நாட்டின் மிகப்பெரிய தகவல் தொழில்நுட்ப நிறுவனமான டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் நிறுவனம் 12,000க்கும் மேற்பட்டோரை பணியில் இருந்து நீக்க இருப்பதாக அறிவித்துள்ளது. ஊழியர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தை உன்னிப்பாக கவனித்து வருவதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் தாக்கம், நிறுவனத்தின் வர்த்தக மறுசீரமைப்பு காரணங்களை முன்வைத்து நிகழ் நிதியாண்டில் 12,261 பேரை படிப்படியாக பணியிலிருந்து விடுவிக்க இருப்பதாக டிசிஎஸ் அறிவித்துள்ளது. 2025 ஜூன் 30 நிலவரப்படி சர்வதேச அளவில் இந்த நிறுவனத்தில் 6,13,069 பேர் பணியாற்றுகின்றனர். இதில் சுமார் 2% பேர் நீக்கப்பட உள்ளனர். நடுத்தர நிலை மற்றும் மூத்த நிலையில் பணியாற்றுபவர்கள் அதிக அளவில் வெளியேற்றப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்துக்காக நிறுவனத்தை தயார்படுத்துவது, புதிய தொழில்நுட்பங்களில் முதலீடு செய்வது, சந்தையை விரிவாக்குவது, பணியாளர்களை மறுசீரமைப்பது உள்ளிட்ட காரணங்களுக்காகவும் இந்த கடினமான முடிவை எடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணி நீக்கப்படும் ஊழியர்களுக்கு உரிய பணப்பயன்கள், வேறு நிறுவனங்களில் பணி பெறுவதற்கான ஆதரவு, மனநல ஆலோசனைகள் வழங்கப்படும் என்று டிசிஎஸ் வெளியிட்ட அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களில் மைக்ரோசாப்ட், மெட்டா உள்ளிட்ட அமெரிக்க தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் பணியாளர்கள் குறைப்பை அறிவித்தன. இதுவும் இந்திய பணியாளர்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இப்போது இந்தியாவின் முன்னணி நிறுவனமான டிசிஎஸ் வெளியிட்டுள்ள அறிவிப்பு இந்நிறுவன ஊழியர்களையும் தாண்டி இந்திய தகவல் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. ஏனெனில் அடுத்த கட்டமாக பிற நிறுவனங்களும் இதேபோன்ற நடவடிக்கையை கையில் எடுக்க வாய்ப்புள்ளது. இது தொடர்பாக மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சக வட்டாரங்கள் கூறுகையில், டிசிஎஸ் அறிவிப்பால் எழுந்துள்ள சூழ்நிலையை அமைச்சகம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இந்த நடவடிக்கை தொடர்பாக அந்நிறுவனத்தையும் தொடர்பு கொண்டு பேசியுள்ளோம். வேலையிழப்பு கவலைக்குரிய பிரச்னையாகும். இது ஏன் நிகழ்கிறது, அடிப்படை காரணம் என்ன என்பது குறித்து ஆய்வு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.